ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி வாழைக்காய் வச்சு ஒரு ரெசிபி பண்ணிடலாம் வாங்க. எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். நான் அதுக்கு வந்து நான் அஞ்சு காய் எடுத்திருக்கேங்க. பொதுவாகவே வந்து வாழைக்காய் வந்து ரொம்ப வாயு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இதில் வந்து துவர்ப்பு ருசி இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. கண்டிப்பாக இதை வந்து உணவில் வந்து அடிக்கடிக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. பச்சையாகவே கூட சாப்பிட்லாம். ஆனால் துவர்ப்பு இருக்கிறதுனால நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் வறுத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை வந்து நான் வந்து எப்படி வந்து இருக்கிற மாதிரி வறு வறுத்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல இந்த காயை வந்து நல்லா தோல் சீவிட்டு நம்ம வந்து விருப்பப்பட்ட மாடலில் நம்ம வந்து அரிஞ்சிக்கலாம். நான் ரவுண்ட் ரவுண்டாக கொஞ்சம் கனமாக தான் அரிய போகிறேன். மீன் வறுக்கிற ஸ்டைலில் தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வாழைக்காய் வாங்கும்போது நம்ம வந்து இப்படி தட்டினோம்னா தொம்மு தொம்முன்னு சவுண்டு கேட்கணும். அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா தான் உள்ளே வந்து நல்லாவே வந்து காய் வந்து நல்லா பருத்து இருக்கும். வந்து இப்படி சவுண்டு கேட்கணும். இப்படி பார்த்து வாங்கணும். ரொம்ப பிஞ்சாக வாங்கினீங்கன்னா வழுவழுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து தோலை சீவி எடுத்துடலாம். தோல் நல்லா சீவியாச்சுங்க. இப்போ வந்து ரொம்ப வந்து பர்ஃபெக்டாக சீவணும்னு அவசியம் இல்லை, லேசாக வந்து சீவுனா போதும். ஏன்னா வந்து நம்ம வந்து வறுவலுக்கு வந்து அந்த லைட்டாக தோல் தன்மை கொஞ்சம் இருந்தால் தான் அந்த கிரிப்னஸ் கொடுக்கும். இப்போ இதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா கழுவியாச்சு. அடுத்து ஒரு பாத்திரத்தில் வந்து இந்த மாதிரி வந்து தண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து கேஸில் வச்சிடலாம். நல்லா ஒரு அரை குண்டா தண்ணிக்கிட்ட ஒரு நாலு டம்ளர் அளவு தண்ணி வச்சுருங்க. இந்த காய்க்கு கரெக்டாக இருக்கும். கேஸ் ஆன் பண்ணிடலாம். தண்ணி காஞ்சிட்ருக்கட்டும். இப்போ இந்த காயை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கனமாக, அதாவது இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு கனமாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து மீன் வறுக்கிற மாதிரி வறுக்கலாம் நம்ம. இந்த மாதிரி வந்து பீஸில் வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ நான் எல்லாம் வந்து கட் பண்ணியாச்சுங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போ தண்ணியில் போட்டுடலாம். இப்போ அந்த தண்ணியில் கொஞ்சமாக வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு இதை காயை எடுத்து இதில் போட்டுடலாம். லேசாக வந்து ஒரு கொதி வரட்டும். இப்போ இது கொதிக்கிறதுக்குள்ளே ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த வாழைக்காய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு முழு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி தோல் சீவி வச்சுருக்கேன். ஒரு டீ ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு, சீரகம், சோம்பு ஒரு ஸ்பூன். இந்த அஞ்சு பொருளையும் வந்து மிக்சி ஜாரில் போட்டுங்க. பூண்டை வந்து நல்லா வந்து உதுத்துட்டு போட்டுங்க. பூண்டு வந்து இந்த மேல் பகுதி மட்டும் நம்ம வந்து மண்டை பகுதியை மட்டும் இப்படி கட் பண்ணி எடுத்துட்டு வால் பகுதியை வெட்டிடலாம். இந்த மாதிரி போட்டு அரைச்சிக்கலாங்க. முழுசாக வந்து உரிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இந்த மாதிரி பண்ணோம்னா நம்மளுக்கு டக்குன்னு வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
இப்படி வால் பகுதியை வெட்டிட்டு தலைப்பகுதியை வந்து வெட்டிடணும். அவ்வளோதான். இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். இஞ்சியும் இதிலே போட்டுக்கலாம். போட்டுட்டு மிளகு, சீரகம், சோம்பு மூணுத்தையும் வந்து இதில் போட்டுடலாம். இப்போ இதை நல்லா வந்து கொர கொரப்பாக துருவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிடலாம். இப்போ இதை நல்லா துருவியாச்சுங்க. இப்போ இதில் என்னெல்லாம் போடலான்னு சொல்லி பார்ப்போம். இதில் வந்து நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவு தனியாத்தூள் போடுறேன். அடுத்து வெறும் கார மிளகாத்தூளுங்க, ரெட் சில்லி வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு போடுறேன். ரெண்டுமே சம அளவு போடுறேன். இதிலே தே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். காயில் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதனால் நான் வந்து இந்த மசாலாவுக்கு மட்டும் ஒரு அரை டீஸ்பூன் அளவு போடுறேன். இப்போ இதை வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சிக்குங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். காய் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ரொம்ப வேகக்கூடாது. ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வெந்தால் போதும். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வந்து வெந்தால் போதும். பாருங்கள், லைட்டாக நிறம் மாறும், அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து வந்து ஒரு வடியில் வடிகட்டிடலாம். நல்லாவே வடிகட்டியாச்சுங்க. இப்போ இந்த வாழைக்காய் வந்து வடிகட்டின பிறகு அந்த தண்ணி பாருங்கள், கலரு. நான் ஏன் இப்படி செய்கிறேன்னா பாருங்கள் என்ன கலரில் இருக்குது பாருங்கள். எல்லாம் ஒரு மாதிரி வந்து பச்சை கலரில் இருக்குது. இது வந்து வாழைக்காயில் வந்து ஏதாச்சும் கெமிக்கல்லாம் தெளிப்பாங்களாம் வளர்கிறதுக்காக. இந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுக்கும்போது அந்த கெமிக்கல்லாம் வெளியே வந்துடுங்க. நம்ம சுத்தப்படுத்திட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த தண்ணியை கொட்டிடலாம். அதே பாத்திரத்தில் இந்த காயை போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் அளவு பெருங்காய பவுட்ரு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ ஜாரில் அரைச்ச மசாலாவை வழித்து இதில் போட்டுடலாம். நான் எல்லா மசாலாவையுமே போட்டுருந்தேங்க. இப்போ நல்லா வந்து பரட்டி விட்டுருங்க. சூடாக இருந்துச்சுன்னா இப்படி குலுக்கி விட்டிங்கன்னா அதுவாக பரண்டுடும். இப்போ எல்லா இடத்துலையும் மசாலா வந்து நல்லாவே பரவிடுச்சுங்க. நல்லா வந்து குலுக்கி விட்டாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ ஒரு கடாயை வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வந்து தூக்கலாகவே ஊற்றிப்போம். நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. இதை வந்து அரைப்பழம் அரிஞ்சிக்குங்க. நான் இந்த அரை எலுமிச்சை பழத்தை இப்போ வந்து இந்த மசா இதில் வந்து நான் வந்து பிழிஞ்சு விட்டுறேன். ஃபுல்லாக பிழிஞ்சிடலாம்.
கரெக்டாக இருக்கும் அரைப்பழம். நல்லா அதே மாதிரி ஒரு குலுக்கு குலுக்கிடுங்க. அவ்வளோதாங்க, நல்லாவே பரட்டியாச்சு. இப்போ எண்ணெயில் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நீங்கள் இதை வந்து டீப் ஃப்ரையும் பண்ணலாம், கொஞ்சமாக தவாவில் வச்சு அடுக்கிட்டு பண்ணலாம். நான் இந்த ஸ்டைலில் வந்து வறுக்கிறேங்க. கொஞ்சம் முருவலாக எடுக்கிற மாதிரி நான் எடுக்கிறேன். தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கூட வந்து டீப் ஃப்ரை பண்ணலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும் மீன் வறுக்கிற மாதிரி. இதில் வந்து இந்த மாதிரி வந்து மிளகு, சீரகம், பூண்டு, சோம்பு, இஞ்சி இந்த அஞ்சு பொருளையும் வந்து நான் ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி வாயு சம்மந்தப்பட்ட பொருளுக்கெலாம் வந்து இந்த மாதிரி கலந்து வந்து நம்ம வந்து செய்யும்போது நம்மளுக்கு வாயுவிலேருந்து வந்து நம்மளுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு பாதிப்பு அந்த அளவுக்கு இருக்காதுங்க. தைரியமாக வந்து சாப்பிட்லாம். மூட்டு வலி இருந்தால் கூட சாப்பிட்லாங்க தைரியமாக. ஆனால் இந்த மாதிரி பக்குவமாக சாப்பிட்ணும். லைட்டாக திருப்பி விட்டாச்சு. அதே மாதிரி உருளைக்கிழங்கும் வந்து ரொம்பவே வாயுங்க. உருளைக்கிழங்கு கூட இதே ஸ்டைலில் நீங்கள் ஒரு முறை வந்து ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சிட்டு லேசாக வந்து ஆவியில் வேக வச்சு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வேக வச்சு தண்ணி வடிச்சிட்டு இதே மாதிரி மசாலா போட்டு பரட்டி வறுத்து பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப அமக்கலமாக இருக்கும். சாம்பாருக்கெலாம் வந்து ரொம்ப சூப்பரான சைடிஷ்ஷு. சாம்பார், ரசம், பருப்பு டால் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் எதுக்கு ஆயில் வந்து அதிகமாக போட்டு வறுக்கிறேன்னா, நான் இது சமையல் இந்த வறுவல் முடிஞ்ச பிறகு இதுலேயே நான் வந்து குழம்பு தாளிச்சிடுவேங்க. அப்படி நீங்கள் வந்து இது மட்டும் வறுக்கிற மாதிரினா நீங்கள் டீப் ஃப்ரை ஃப்ரையே பண்ணிவிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். எண்ணெய் அந்த அளவுக்கு வந்து ஒரு ரொம்ப செலவு ஆகாது அந்த அளவுக்கு. இப்போ இது நல்லாவே வறுப்பட்டுடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதே வந்து நான் தவாவில் வறுத்து காட்டுறேன். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் வந்து நான் வந்து வெறுமனே வந்து அப்படியே போட்டுடுறேன். இது வந்து மசாலா வந்து கொஞ்சம் எண்ணெயில் போடும்போது மசாலா கொஞ்சம் பிரிஞ்சு வர வாய்ப்பு இருக்குது. இப்படி போடும்போது மசாலா வந்து அப்படியே வந்து இதுலேயே ஒட்டி பிடிச்சிரும். நான் உங்களுக்கு ரெண்டு மாடல்லையும் வந்து செஞ்சு காட்டுறேன். முதல்ல இப்படி அடிக்குங்க. இப்போ அதே பொரிச்ச எண்ணெயிலேருந்தே ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் எடுத்து ஊற்றிக்கலாம். நான் ஒரு மூணு டீஸ்பூன் அளவு ஊற்றுறேங்க. அவ்வளோதான். அப்படியே வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே வந்து வறுத்து எடுத்துடலாம். ஒரு மூணு நிமிஷம் கிட்ட தட்டு அப்படியே ஷிஃப்டாக எல்லாத்தையும் போட்டேன். ஒரு மூணு நிமிஷம் கிட்ட வந்து தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ திறந்து பார்த்துடலாம்.
அப்படியே வந்து லைட்டாக ஒரு பரட்டு பரட்டி விட்ருங்க அப்படியே. அவ்வளோதான். அந்த மூணு ஸ்பூன்லேயே வந்து நம்ம வந்து இதை வறுத்துடலாம். இதுக்கு மேலே எண்ணெயே ஊற்ற வேண்டாம். இதுலேயே வந்து நல்லா செவுக்க வறுக்க வச்சு எடுத்துடலாங்க. இப்படியும் செய்யலாம். நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். மறுபடியும் தட்டு போட்டு மூடிடலாம். திறந்து பார்த்துடலாம். பாருங்க, அப்படியே வந்து நல்லா வந்து டீப் ஃப்ரை ஆயிடுச்சு. அவ்வளோதான். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெயிலே நல்லாவே வந்து வறுப்பட்டுடுச்சுங்க. இந்த மாதிரி கோல்டு கோல்டன் ப்ரௌனில் வந்தால் தான் வந்து காரில் பச்சை வாசனை போய் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்டைலில் வறுக்கும்போது அந்த மசாலா மொத்தமுமே வந்து ஒட்டி பிடிச்சிரும். இதுலேயே வந்து கிழங்குலேயே வந்து நல்லா ஒட்டி பிடிச்சிரும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் காரசாரமாக. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது எண்ணெயில் பொரிச்சது, இது வந்து டீப் ஃப்ரை பண்ணது. இந்த ரெண்டு மாடலில் எந்த மாடல் வேணாலும் நீங்கள் செஞ்சுக்குங்க. வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இதே ஸ்டைலில் செய்துட்டு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you மக்களே.